அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவர்ணலோக பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிந்த நேரத்தில் விண்ணும் அழுதது, மண்ணும் அழுதது. அதைவிட சுவனமங்கை ஃபாத்திமா அலி அவர்களும் அழுதார்கள். அருமை தந்தையாரின் பிரிவு தாங்காமல் ஃபாத்திமா அலி அவர்கள் கதறி கதறி அழுதார்கள். என் மீது இன்று முசீபத்துகள் கொட்டப்பட்டுள்ளது, இவைகளை பகல் மீது கொட்டினாலும் பகல் அழிந்துவிடும் என்று கூறி அழுதார்கள். கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நல்லடக்கம் செய்துவிட்டு அருமை சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மகளான ஃபாத்திமா அலி அவர்களுக்கு ஆறுதல் கூற வந்தார்கள். சஹாபாக்களை பார்த்து ஃபாத்திமா அலி அவர்கள், எனது அருமை தந்தையான அல்லாஹ்வின் தூதரின் புனித உடலை மண்ணின் கீழ் வைக்க உங்களுக்கு எப்படி மனம் வந்தது என்று கேட்டு கேட்டு அழுதார்கள். அங்கு வந்த அனஸ் அலி அவர்களை நோக்கி, அனசே, என் அருமை தந்தையார் மீது மண்ணை தள்ள எவ்வாறு உமக்கு துணிச்சல் ஏற்பட்டது என்று கேட்டார்கள். அனஸ் அலி அவர்கள் நடுநடுங்கி போனார்கள். அல்லாஹ்வின் விருப்பத்தை யாரால் தடுக்க முடியும் என்று இதமாக பதிலளித்துவிட்டு ஆறுதல் கூறினார்கள். ஹசரத் அலி அலி அவர்கள் தங்களின் ஆருயிர் மனைவிக்கு எவ்வளவோ ஆறுதல்களை அள்ளி கொட்டி கொண்டே இருந்தார்கள். அருமை மகன்களான ஹசன், ஹுசைன் அலி இருவரும் அம்மாவை பார்த்து அழுது கொண்டிருக்கிறார்கள். ஃபாத்திமா அலி அவர்களின் சோகத்தை யாராலும் போக்க முடியவில்லை. நடைப்பிணம் போல் இருந்தார்கள். ஊன், குடிப்பு, உறக்கம் இவைகளை துறந்தார்கள். இறப்புக்கு முன் இறந்தவர்கள் போலவே ஆகிவிட்டார்கள். மதினாவின் எந்த ஒரு மனிதராலும் அவர்களை ஆறுதல் படுத்த முடியாத அளவுக்கு உள்ளம் வேதனையில் மூழ்கியிருந்தது. அவர்களின் துயரம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து ஃபாத்திமா அலி அவர்கள் இறப்பு வரை தொடர்ந்து ஆறு மாத காலம் சோகமாகவே இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த பின் ஃபாத்திமா அலி அவர்கள் சிரித்ததை யாரும் பார்க்கவே இல்லை. தந்தையின் நினைப்பிலேயே நாட்களை நகர்த்தினார்கள். ஃபாத்திமா அலி அவர்கள் ஹசரத் அலி அலி அவர்களால் தனது அன்பு மனைவியை தேற்ற முடியவில்லை. அடிக்கடி கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்கஸ்தலத்திற்கு செல்வார்கள். கண்ணீர் வடித்து தேம்பி தேம்பி அழுவார்கள். பிறகு அடக்கஸ்தலத்தின் மீது இருக்கும் புனித மண்ணை அள்ளி முகருவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்கஸ்தலத்தின் மண்ணை அள்ளி அள்ளி முகர்ந்து விட்டு சொல்வார்கள், கருணை நபியின் கபரு மண்ணை முகர்ந்தவர்கள் தங்களின் வாழ்நாளில் வேறு வாசனையை முகர்ந்து பார்ப்பார்களா என்று கூறிக்கொள்வார்கள். சில சமயம் அழுது கொண்டே, எனக்கு ஏற்பட்டிருக்கும் துன்பம் பகலுக்கு வந்தால் அது உடனே இரவாகிவிடுமே என்பார்கள். சில பொழுது மழை நீர் காணாமல் பூமி அழுவது போல என் அருமை தந்தையே உங்களை காணாமல் நாங்கள் அழுகின்றோமே என்பார்கள். வானமிருண்டு சூரியன் சுருட்டப்பட்டு காலம் கருகிவிட்டதே தந்தையே, உங்களுக்கு பின் இந்த உலகம் வறண்டு விட்டது தந்தையே என்பார்கள்.
இப்படியும் புலம்புவார்கள். என் தந்தையை நினைத்து கிழக்கு வாசிகளும் அழுகிறார்கள், மேற்கு வாசிகளும் அழுகின்றார்கள், மலைகளும் அழுகின்றது, அரண்மனைகளும் அழுகின்றது. தந்தையே, என் துயரத்தின் சுமையை தாங்க முடியவில்லையே என்று அழுவார்கள். சில பொழுது என் உயிருக்கு உயிரான என் அன்பு தந்தையே, நீங்கள் மறைந்தவுடன் வஹியின் பரக்கத் நின்று போய்விட்டதே, நீங்கள் இவ்வுலக வாழ்விலிருந்து பிரிந்து மண்ணில் இளைப்பாறும் காலத்திற்கு முன்பாகவே எனக்கு மரணம் வந்திருக்க கூடாதா என்று கதறுவார்கள். அல்லாஹ் உங்கள் மீது அளப்பரிய கிருபை செய்வானாக என்று அடிக்கடி கூறிக்கொண்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைத்தே ஐஸ் போல உருகி கொண்டிருப்பார்கள். ஃபாத்திமா ரலி அவர்களின் இடைவிடாத அழுகையை கண்ட சஹாபாக்களில் ஆண்களும் பெண்களும் ஃபாத்திமா ரலி அவர்களிடம் வந்து, இவ்வாறு இரவு பகலாக அழுது கொண்டிருந்தால் என்னாவது? ஒன்று பகலில் மட்டும் அழுங்கள் அல்லது இரவில் மட்டும் அழுங்கள் என்று அபிப்பிராயம் சொன்னார்கள். அக்கால மதினாவில் ஃபாத்திமா ரலி என்றாலே சோகம், அழுகை, துயரம் என்றுதான் பொருள் என நினைக்கும் அளவுக்கு ஃபாத்திமா ரலி அவர்களின் நிலை மிகவும் பரிதாபத்துக்குரியதாக இருந்தது. இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, உயிருக்கு உயிரான உத்தம தந்தையை இழந்தது பெரும் சோகம் அல்லவா? நினைவு வந்த நாள் முதல் ஃபாத்திமா ரலி அவர்களுக்கு எல்லாமே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழந்தது எல்லாத்தையும் இழந்தது போல்தான் அவர்களுக்கு. ஏன் ஆறு மாதத்திற்கு பிறகு அவர்களையே இழந்தார்கள். அருமை நபியை, ஆருயிர் தந்தையை இழந்த துயரத்தால் அவர்கள் வடித்த கண்ணீருக்கு ஒரு அளவு கூற யாராலும் முடியாது. இருந்தாலும் அவர்கள் அழுகையை பற்றி கூறும்போது, உலகில் அதிகமாக அழுதவர்கள் ஆதம் அலை அவர்கள், அடுத்தது நூஹ் அலை அவர்கள், அடுத்தது யாக்கூப் அலை அவர்கள், அடுத்து யூசுப் அலை அவர்கள், அடுத்து சுஹைப் அலி, அடுத்து தாவூத் அலை அவர்கள், அடுத்து ஜைனுல் ஆபிதீன் அலி ஆகிய ஏழு நபர்கள். இவர்களில் எட்டாவது நபர் சுவன பேரரசி ஃபாத்திமா அலி அவர்கள் என்று வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். பாசத்தின் போர்வையில் வைத்து பக்குவமாக வளர்த்த அருமை தந்தையை நினைத்து செல்ல மகள் உருகியது நியாயம்தான். ஃபாத்திமா அலி அவர்களின் வா வழியில் வந்த எனது அருமை இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்கள் எப்போதாவது அல்லாஹ் ரசூலை நினைத்து, ஆகிரத்தை நினைத்து, மண்ணறையை நினைத்து அழுது துடித்துள்ளீர்களா? சிந்தித்து பாருங்கள். மௌத்துக்கு பிறகு என் நிலை என்னவாகுமோ என்று ஒவ்வொரு நாளும் நினைத்து அழுகுங்கள். இரையச்சம் என்ற கட்டி சாதத்தை உலகிலேயே விரைவாக தயார் செய்யுங்கள். அதுதான் உங்களின் மறுமை சாதனம். அதற்காக பாடுபட இன்றே தயாராகுங்கள்.